அம்மாடி,
ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் தான் காசு பணம் இருந்தாலும் குடும்பத்தோட இருக்க சந்தோஷமே வேற.
இருக்காதா பின்ன? இப்ப என்ன எடுத்துக்கோங்க, தினமும் அக்கா அத்திமேட்ட திட்டு வாங்கினாதான் அன்னைக்கு பொழுதே நன்னா போறது.
<laughs> சரி லக்ஷ்மணன், உங்க அக்காவையும் அத்தையும் பேரையும் ஒரு நாளைக்கு ஆத்து கழிச்சுன்னு வா. அப்புறம் இந்த காஞ்சிபுரம் ஹோட்டல் ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அங்கேயே இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சா ரொம்ப நாளா போகும்னு நினைக்கிறேன்.
பேச ஆரம்பிச்சலாமே. வாரத்துல ரெண்டு நாள் நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேனே. நல்ல விசுவாசமான ஒர்க்கர்ஸ் இப்ப நம்ம கிட்ட இருக்காங்களே, அப்புறம் என்ன?
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த துபாய் பிரான்ச் தான் என்ன பண்றதுன்னு புரியல.
ஏன் அதுல என்ன பிரச்சனை?
பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஆறு மாசமோ இல்ல ஒரு வருஷமோ நான் அங்க போய் இருக்க வேண்டியிருக்கும்.
இப்பதான் குடும்பம் ஒன்னா சேர்ந்துருக்கு, எப்படி பிரிஞ்சு இருக்கிறதுன்னு யோசிக்கிறேல.
உத்தியோகம் புருஷ லட்சணம். உள்ளூர்லயே எட்டு ஒன்பது வருஷம் குடும்பத்தை பிரிஞ்சிருந்தவனா. வேலைக்காக பிரியறதுல தப்பே கிடையாது. உமாவுடைய கல்யாணத்தை நினைச்சுதான் நான் யோசிக்கிறேன்.
நான் கூட அதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைச்சேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வரன் வந்திருக்கு. நான் வேணா உமா ஜாதகத்தை கொடுத்து அதை பார்க்கட்டுமா?
தாராளமா கொடுங்க. ஒரு நல்லவன் கையில அவளை புடிச்சு கொடுத்துட்டா ஒரு அப்பாவா என்னுடைய கடமை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஒரு பையன் உள்ளூர்ல டாக்டரா இருக்கான், ஒரே தங்க, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, பிக்கல் பிடுங்கல் எதுவும் கிடையாது. இன்னொரு ஜாதகம், பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், யூஎஸ்ல இருக்கான். அப்பா அம்மா இங்கே சென்னையில் தான் இருக்கா. அவ பூர்வீகம் ஸ்ரீரங்கமா, ஒரே பையன். கல்யாணம் பண்ணி முடிஞ்ச உடனே அவன் ஒய்ஃபை நேராக அமெரிக்காவுக்கு அழைச்சின்னு போயிடுவானா, அதான் ப்ராப்ளம்.
இந்த பாருங்க, அவளுக்குன்னு ஒருத்தன் இனிமே பிறந்து வரப்போறது இல்ல. எல்லாம் பகவான் போட்ட முடிச்சு. சரி கொஞ்சம் இருங்க, உமாவோட ஜாதகத்தை எடுத்துன்னு வரேன்.
சரி, ஓகே, சீக்கிரம் ஒரு சந்தோஷமான சமாச்சாரத்தோட உங்களை மீட் பண்றேன். போருமா?
சந்தோஷ் நல்ல மனுஷன்.
பூஜா பேசுறேன் ஏகலைவன் சார். மதுரையில தூரத்து சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களான்னு முடிஞ்சா கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நான் விசாரிச்சு பார்த்தேன் மேடம். அந்த அட்ரஸ்ல அவங்க இல்ல. போஸ்ட் ஆபீஸ்லயும் அவங்க சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுக்கல. சோ தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ
கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன் மேடம்.
ம் சரி, ஓகே. ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
நிச்சயமா மேடம்.
பில்டிங் ஒர்க்கை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகே,
நான் நாளைக்கு கால் பண்ணிட்டு அப்புறம் நம்ம மீட் பண்ணலாம், சரியா?
சரிங்க மேடம்.
ஓகே,
பூஜா,
வாங்கம்மா, உட்காருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த பணத்தை புடி.
என்ன இது?
எங்களுக்காக நீ கொடுத்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணம்.
இப்ப நான் இந்த பணம் வேணும்னு கேட்டேனா?
கேட்காம இருக்கிறது உன்னோட பெருந்தன்மம்மா. எங்களுக்கு பணம் வந்ததுக்கு அப்புறமும் கொடுக்காம இருக்கிறது தப்பு இல்லையா? அப்படி பாக்காதம்மா. உனக்கே தெரியும், ஆத்த அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபா வந்திருக்கு. அதுலதான் கொஞ்சம் கொஞ்சமா கடன் எல்லாம் அடைச்சுன்னு இருக்கோம்.
அப்ப நான் கொடுத்த பணமும் கடன் தானா?
கடன் இல்லம்மா, இருந்தாலும்.
உங்க பொண்ணுன்னு சொன்னதெல்லாம் போய் தானே?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதம்மா. நீயும் என் பொண்ணுதான், என் வயித்துல பொறக்காத பொண்ணு. நானும் எங்க ஆத்துக்காரும் உன் எதிர்காலத்தை நினைச்சு எவ்வளவு வருத்தப்படுறோம் தெரியுமா?
அப்போ பொண்ணுகிட்ட வாங்கின பணத்தை கடனா நினைச்சு திருப்பி கொடுப்பீங்களா? இங்க பாருங்கம்மா, இந்த பணத்தை மட்டும் இப்ப நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டா அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்ல உறவும் இல்லைன்னு ஆயிடும். பரவாயில்லையா?
பூஜா, என்னம்மா நீ? இந்த பணத்தை நானே வச்சுக்கிறேன். இனிமே இப்படி எல்லாம் பேசாதம்மா.
நீங்க மட்டும் என்ன மூணாவது மனுஷன் நினைச்சு என்ன வேணாலும் பேசுவீங்க. நான் பேசினா கோவம் வருதா?
இது கோவம் இல்லம்மா. எங்கேயோ பிறந்து வளர்ந்த நீ எங்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணிருக்க. நீ இப்படி எல்லாம் பேசினா எங்க மனசு என்ன பாடுபடும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா?
ஒரு பொண்ணு அம்மா கிட்ட என்ன வேணாலும் பேசலாம், பேசலாம்ல?
பேசலாம் பேசலாம்.
நாங்க இங்க வந்தது வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் நேர்லயே வந்துட்டோம். உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷம், அதே மாதிரி செய்யறேன்.
அது இப்ப நம்ம காம்பவுண்ட் இருக்குல்ல, அதை டோட்டலா டெமாலிஷ் பண்ணிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு அதே இடத்துல புதுசா ஃபிளாட்ஸ் கட்ட போறோம். அதனால அந்த முழு பொறுப்பையும் நீங்களே எடுத்து பாத்துக்கணும். பில்டிங் கட்டுற டைம்ல அங்க இருக்கிற டெனன்ட்ஸ் தங்கறதுக்கு வசதி பண்ணணும். சோ எந்த இடத்துல அவங்களுக்கு வீடு பார்க்கணும், அதுக்கான வாடகை, அட்வான்ஸ் எல்லாத்தையும் நீங்களே ஏற்பாடு பண்ணி அதுக்கான பணத்தையும் நீங்களே கொடுக்கறேன்னு சொல்லி பொறுப்பு எடுத்துக்கிட்டு செய்யணும். பில்டிங் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் பழையபடி அங்க வந்து தங்கிடுவாங்க. மாசம் மாசம் அவங்க கிட்ட இருந்து வாடகை வசூல் பண்ணணும். சுருக்கமா சொல்லணும்னா நீங்க பழைய ரெடியாரா இருக்கணும், சரியா?
இதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லையேம்மா. ரெட்டியை பத்தி எல்லாருமே தப்பா பேசுறாங்க. நீங்க மட்டும் என்ன நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பு ஒப்படைக்கிறேன்னு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
நோனோ, இந்த வேலையெல்லாம் நீங்களே தான் செய்யணும். எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும் ரெடியார். இன்ஃபேக்ட் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலை தான் ஒருத்தனை தப்பு செய்ய வைக்கவோ இல்ல தப்பானவனாவோ காட்டுது. சோ இந்த வேலையெல்லாம் நீங்க நல்லபடியா செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டே இருக்கு. So please.
இல்லம்மா, அது வந்து
ரெட்டியார் சார், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நீங்க மறந்துட்டீங்க போல இருக்கு. மேடம் சொல்ற மாதிரி செய்யுங்க, அதுதான் இங்க எல்லாருக்குமே நல்லது.
சரி, நீங்க சொல்றபடியே செய்திடுறேன்.
அப்புறம் இதுக்கு தேவையான பணம் லாயர் ரங்கராஜன் சார் கிட்ட இருக்கு. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கலாம். அப்பப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஏகலைவன் சார் உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பாரு. என்ன சந்தேகம் இருந்தாலும் எந்த நேரத்துல வேணாலும் நீங்க அவருக்கு கால் பண்ணலாம். சரியா? அப்ப நான் கிளம்புறேன்.
சரிம்மா, வணக்கம்மா.
வரேன் ரெட்டியார். சாரி, வரேன் சிங்கம்.
என்ன தம்பி, என்ன போய் சிங்கம்னு சொல்றீங்க?
யானையோட பலம் யானைக்கே தெரியாது. Am I right? வரட்டுமா?
பாஸ், நம்மால் சொன்னது இவருக்கு எப்படி தெரிஞ்சது? யார் இவரு?
லாலா வணக்கம். லாலா சார்,
வாங்க ரெட்டி, சாரி வாங்க ரெட்டி. என்ன வாடகை வசூல் பண்ண வந்தேளா?
இங்க பாருங்க, இந்த ரெட்டி ரொட்டி இதெல்லாம் எனக்கு வேண்டாம். என்ன ரெட்டியார்னு கூப்பிட்டா அதுவே எனக்கு போதும்.
என்ன மட்டும் நீங்க லாலா லாலா லான்னு கூப்பிடுறீங்களே, நான் என்ன லாலா கடையா வச்சிருக்கேன்?
மன்னிச்சுக்கோங்க லா பாயிண்ட் லக்ஷ்மணன் ஐயா அவர்களே.
என்ன ரெட்டியார் ஒரேடியா குனிகிறாரு, ஒருவேளை பின்னால குத்துவாரோ?
என்ன யோசிக்கிறீங்க லா பாயிண்ட் லக்ஷ்மணன்? நான் வாடகை வசூல் பண்ண வரல.
அதான் இன்னும் தேதி ஆகலையே. <laughs> வாடகை வசூல் பண்ண வந்தா என்ன சொல்லலான்னு லா பாயிண்ட்டை வச்சு அலசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எந்த லா பாயிண்டும் சொல்ல வேண்டாம். நான் வந்தது ஒரு முக்கியமான விஷயத்தை காம்பவுண்ட் வாழ் மக்கள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு தான்.
அந்த மக்கள்ல நானும் ஒருத்தன் தான், எங்கிட்டே தைரியமா சொல்லலாம். அதுவும் இந்த இடத்துக்கு நான் தான் தலைவன்.
அப்ப காம்பவுண்ட் தலைவர் ஐயா உங்கள்கிட்ட விவரத்தை சொல்லிடுறேன்.
என்ன பில்டப் பயங்கரமா இருக்கே, என்ன பின்னால் ஏதாவது வெடி வைப்பானோ இந்த ரெட்டி?
தப்பு தப்பா யோசிக்காதீங்க லா பாயிண்ட் லக்ஷ்மணன். இப்ப இந்த பில்டிங் ஓனர் இதை இடிச்சிட்டு புது வீடு கட்ட போறதா முடிவெடுத்திருக்காரு.
என்னது, அதான் காலி பண்ண முடியாது ஆணித்தரமா சொல்லிட்டோமே, வேணா பூஜாவை கூப்பிட்டோமா?
<laughs> மெதுவா மெதுவா, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன் அவங்களெல்லாம் போய் கூப்பிட்டுக்கிட்டு?
எதையா சின்ன விஷயம்? பில்டிங் இடிக்கிற விஷயம் உனக்கு சின்ன விஷயமா போயிடுதா? விட மாட்டேயா, விட மாட்டேன்.
முழுசா என்ன பேச விடுங்க. ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முந்திரிங்க? இங்க பாருங்க, இந்த இடத்துல புதுசா பன்னெண்டு போர்ஷன்ஸ் கட்டி அந்த பன்னெண்டு போர்ஷன்ஸ்ல திரும்பவும் நீங்களே குடியிருக்கலாம். அது வரைக்கும் நீங்க இருக்க போற வீட்டுக்கு வாடகை, அட்வான்ஸ் எல்லாம் நாங்களே கட்டுவோம்.
சார், என்னையா என்னவோ மறு வீட்டுக்கு போயிட்டு மாமியார் கையில் அடி வாங்கிட்டு வந்த மாதிரி முகத்தை தொங்க போட்டு வர?
மாமியார் கையில அடி வாங்கினா கூட பரவாயில்லைங்க, பொண்டாட்டிய பெத்தவதானேன்னு போனா போகுதுன்னு விட்டுறலாம். இது போறவ வரவ கையிலெல்லாம் பொது மாத்து வாங்கின மாதிரில ஆயிடுச்சு.
என்னையா சொல்ற?
ஆமாங்க, என்னத்த சொல்றது? உங்க அண்ணன் மகேஸ்வரையரோட பொண்ணு உமாவை பார்த்து எப்படியாவது தாஜா பண்ணலான்னு போனேன். அவ போடா கூஜான்னுட்டா.
கூஜா அப்படின்னு நான் சொன்னா?
இன்னும் எப்படி எப்படியோ சொன்னா, வெளியில சொன்னா வெக்கக்கேடு. இனியும் என்னால இப்படி சின்ன பொண்ணுங்கள்ட்டெல்லாம் திட்டு வாங்கிட்டு கேவலப்பட முடியாது. பேசாம இந்த பிரச்சனையிலேருந்து நான் பேக் ஆயிடலான்னு நினைக்கிறேன்.
யோ, ஒரு சின்ன பொண்ணுக்கு பயந்து பிரச்சனையிலேருந்து பேக் ஆயிடலான்னு சொல்றியே, நீ எல்லாம் வக்கீலா?
ஆ, இதே கேள்வியை தான் அவளும் கேட்டுட்டு நீ வக்கீலே இல்ல ஒரு புரோக்கர்னு சொல்லிட்டா.
புரோக்கர் அப்படின்னு நான் சொன்னா?
அதை ஏன் கேக்குறீங்க? வாடா போடான்னு சொல்லாத குறைதான். போனதுக்கு நல்லா வாங்கி கட்டிட்டு வந்துட்டேன்.
இதுக்கு நீ பதில் எதுவுமே சொல்லியா?
பதில் சொல்றதா? என்ன பேசுறது? திருப்பி பேசியிருந்தா வாய் மேலேயே போட்டிருப்பா. வாயில ரத்தம் ஒழுகத்தான் அவங்க முன்னாடி வந்து பேசிட்டு இருந்திருக்கணும்.
யோ, என்னையா இவ்வளோ கேவலமா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா சார், அவ ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா, அவளை அசைச்சிக்கவே முடியாது.
யோ, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவளை அசைக்கிறதுக்கு இந்த மகாலிங்கம் இருக்கான்.
அது சரி, இந்த வீம்புக்கு வேட்டையாடி வில்ல உடைச்சுக்கிறதெல்லாம் உங்களோட இருக்கட்டும் சார். இந்த வில்லங்கெல்லாம் எனக்கு வேண்டாம், என்னை விட்டுருங்க, நான் விளைவிக்கிறேன்.
யோ, நீ விலகிட்டீன்னா அப்புறம் கமிஷன் சொத்து என் கைக்கு வந்தா சொலையா உன் கை கமிஷன் வரப்போகுது இல்ல?
சொலைய கமிஷன் வரும், அதை வாங்கறதுக்கு நான் இருக்கணும்ல.
யோ, நீ எதுக்கும் கவலைப்படாதியா, அவளை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, அவளை நீங்க பாத்துப்பீங்க, என்னை யார் பாத்துக்கிறது?
என்னது இது? இவன் அந்த தோத்தாதிரியோட தொடர்நடிங்கா இருப்பான் போல இருக்கு. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி கேஸ் நடத்தி எப்படி சொத்தை வாங்கி, ஐயோ.